வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் All என்று Click செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். Instagram இல் Export Training Rameshkumar சேனலை Follow செய்யுங்கள். Facebook இல் லக்ஷ்மி Export Training சென்டர் சேனலை Follow செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிகளுக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சிகளுக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் America, Australia, German, France, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் டிஷர்ட்டுகள் தயாரித்து வருகிறேன். ஏற்றுமதி செய்வதற்கு தேவையான விவரங்களை கூறவும். திரு கணேசன், டிஷர்ட் தயாரிப்பாளர், திருப்பூரிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். குட்டி ஜப்பான் என்றும் டாலர் சிட்டி என்றும் திருப்பூர் மாநகரம் அழைக்கப்படுகிறது. திருப்பூர் மாநகரில் ஆடைகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. உலகில் ஆடைகள் தயாரிப்பில் திருப்பூர் மாநகரம் மாநகரம் முதலிடத்தில் உள்ளது. திருப்பூர் மாநகரில் ஆண்கள் அணியக்கூடிய ஆடைகள், பெண்கள் அணியக்கூடிய ஆடைகள், குழந்தைகள் அணியக்கூடிய ஆடைகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. திருப்பூரில் தயாரிக்கப்படும் ஆடை ஆடைகள் த தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. நீங்கள் ஆடைகள் ஏற்றுமதி செய்ய ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகம், இந்திய அரசின் ஆடு ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகம், அப்பேரல் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் அலுவலகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் டிஷர்ட்டுகளை தரமாக தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். வாழ்த்துக்கள். ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, சைட் எண் நூற்றி பதினாறு, கதவு எண் எழுபத்தி ஏழு, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோட் ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து. வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar YouTube சேனலில் கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை? இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை? இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி? இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி? பேக்கிங் செய்வது எப்படி? பொருட்களை கப்பல் மூலமாக, விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி? ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள். இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar. தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.